ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என் அண்ணி பொண்ணுக்கு வந்து 16வது வயசு பர்த்டே வந்து வந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 16 gift வாங்கியிருந்தாங்க. சஸ்பென்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவள் வந்து வெளியில் போகணுன்னா கதவை தாள் போட்டுட்டு இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். அவள் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து காட்டலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதை வந்து பார்த்ததுமே அவளுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. எங்கள் அண்ணியோட தங்கச்சி பொண்ணு அவள் பார்த்ததுமே ரொம்ப எமோஷ்னல் ஆகி கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டா. ஏன்னா யாராவது இந்த மாதிரி வந்து அதுவும் ஒரு gift ரெண்டு gift இல்லை, 16 gift வந்து வாங்கியிருந்தாங்க. அதை பார்த்ததுமே அவள் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டா. அந்த கிஃப்டெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். 16 gift வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் gift இருக்க போது ஒவ்வொரு கிஃப்ட்டுக்குள்ளேயும் வந்து 3 gift 4 gift அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் யாராவது வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸுக்கு வந்து gift கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பாருங்கள், இந்த 16 வகையான gift வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கு. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன மாதிரியே வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும், என்ன gift உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே ரொம்ப ஆர்வமாக இருக்கணுங்கிறக்காக எடுத்தேன். இந்த வீடியோ வந்து லென்த்தாகவே போகும், 20 நிமிஷம் வீடியோவாக. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் gift வந்து நான் ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பார்த்தா வீடியோ லென்த்தாக போக போக நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா நார்மல் வீடியோவே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் gift எல்லாமே இருக்க போகுது. உங்களுக்கும் வந்து சர்ப்ரைஸாக இருக்கும். நானுமே வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாட்ச், அவங்க வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அது எந்த மாதிரி வாட்ச் அப்படிங்கிறது பார்க்கலாம். பாருங்கள், இந்த டைப்பில் தான் இருக்குது. ஒரு அதாவது பிரேஸ்லெட் டைப்பில் வாட்ச் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. கலர் வந்து ஒரு காப்பர் கலரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்த gift வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கிறாங்க. அவசரத்தில் வந்து சிசர் எடுக்காமல் கத்தியவே தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இடையில வந்து அவங்க தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கறதுக்காக ஓடி வந்துட்டான். ஸோ ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிஃப்டாக இருக்க போது குட்டி குட்டியாக க்யூட்டான gift. So உங்களை மாதிரியே நானும் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். சூப்பரான gift தான் இது, பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் டைப்பில் வந்து வாட்ச். ஸோ 2 வாட்ச் வந்து நம்ம 2 பாக்ஸ் வந்து பிரித்தாச்சு. மூணாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னதுன்னு பார்க்கலாம். இன்னும் 14 gift இருக்குது. அதில் ஒன்று வந்து அவங்க பிரிச்சிட்ருக்காங்க. சரியா? அடுத்த gift வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரித்து பார்க்குறோம். சர்ப்ரைசிங்காக இருக்குது எல்லா கிஃப்ட்டுமே. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் குட்டி பாப்பா இருக்குன்னா இந்த மாதிரி வித்தியாசமாக gift வாங்கி கொடுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது, ரேட்டு வந்து கம்மி தான். பட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு நம்ம கம்மியான ரேட்டில் வாங்கினா கூட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் ஸ்டாண்டுங்க, கிறிஸ்டல் டைப்பில் வந்து இருக்குது. ஃபோன் கிளாஸில் ஃபோன் ஸ்டாண்டு. கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கங்காட்டி பார்க்குறதுக்கு ட்ரெண்டிங்காக க்யூட்டாக இருக்குது. செல்ஃப்லையெல்லாம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து கிஃப்ட்டுக்காக கொடுத்ததுனங்காட்டி ஒவ்வொன்றுலேயும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ரேட்டுங்கிறது நம்ம வந்து சொல்லலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 200க்குள்ளே தான் வந்து 16 வகையான கிஃப்ட்டும் இருக்குது. சிலதில் வந்து ரேட் அதிகமாகவும் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறீங்க, இல்லை வெளியில் யாருக்காவது வந்து ரிலேஷன்ஸ்குள்ளே கேர்ள்ஸ்க்கு கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக கிஃப்ட்டுன்னா யாருக்குமே ஆர்வம் இருக்கும் பிரித்து பார்க்குறதுல. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த ஆர்வம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கி கிஃப்ட்டு மாதிரி பேக் பண்ணியிருக்கு. இதில் பாருங்கள், குட்டி குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாப்பாவுக்கு நல்லாவே முடி இருக்கும். என் அண்ணி பொண்ணுக்கு, சின்ன அண்ணி பொண்ணு இவ, பெரிய அண்ணி தான் கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்தது. அவளுக்கு நிறைய முடி இருக்கிறதுனால அவள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டைப்பில் வந்து கிளிப்பெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாள். அதனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பெல்லாம் வாங்கி அதை வந்து இவங்களே வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எல்லாமே யூஸ்ஃபுல்லானது தான். இதெல்லாம் ரொம்ப ரேட்டெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் போடும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அவங்களும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. கேர்ள்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் இந்த கிளிப்பு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. ரொம்ப அதை வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா +2 படிச்சுட்ருக்காங்க. இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா சர்னிதா. இவங்க +2 படிக்கிறதுனால நைட் டைம் எல்லாம் ரொம்ப கண்முழிச்சு படிப்பாங்க அப்படிங்கிறக்காக ஒரு லேம்ப்பு, டேபிள் லேம்பும் வந்து வாங்கியிருந்தாங்க. இப்போ அதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா அன்பாக்சிங் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லான ஐட்டம் தான். ஸோ உங்கள் வீட்லேயும் வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கறக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கைட்னஸ் கிடைக்கும். பாருங்கள், லேம்ப் ஆக்சுவலி லைட்டு போட்டுட்டு இதை நாங்கள் லேம்பை ஆன் பண்ணும்போது கீழேயே வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி மாற்றிக்கலாம், ஆன் ஆஃப் பட்டனும் இருக்குது. அதனால் லைட் வெளிச்சத்துக்கு இது பெருசாக தெரியல. அதுக்கப்புறம் வந்து இந்த கிஃப்டெல்லாம் பிரித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து நாங்கள் இதை ஆன் பண்ணி வச்சுருந்தோம். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணோன்னா ஆன் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து தெரியுது இந்த கிஃப்ட்டு லேம்ப்பு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணால் எல்லா பக்கமும் லைட் ஆஃப் பண்ணால் வந்து தெரியும். ஒரு 3 டைப்பில் வந்து லைட் வந்து மாற்றி மாற்றி எரியிற மாதிரியான கிஃப்ட்டு அழகாக இருந்தது. அந்த பாப்பாவுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. இந்த கிஃப்ட்டை வந்து பிரித்தாச்சு, 4th gift. இனி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 12 கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள், சாரி பிரிக்க வேண்டியது பெண்டிங் இருக்குது. அடுத்த கிஃப்ட் வந்து பிரிக்கலாம். பார்க்கும்போதே கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. என்ன கிஃப்டாக இருக்குங்கிறது எனக்கும் ஆர்வமாக இருக்குது, பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அங்கே உட்காந்து வீடியோ எடுக்கும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. என்னென்ன கிஃப்ட்டு எது எதுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் நானும். பிரித்து பார்க்கலாம் ஒவ்வொன்றா. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஆர்வமாகவும் இருக்கும் என்ன மாதிரியே உங்களுக்கும்.
இந்த வீடியோ வந்து எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் கிட்டேயே ஆச்சு. எனக்கு வீடியோ போடுறதுக்கே டைம் இல்லை. ஷார்ட்ஸு வந்து அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்பேன். லாங் வீடியோ இன்றைக்கி தான் நான் வந்து போடுறேன். பாருங்கள் இந்த கிஃப்ட்டு வந்து என்னென்னு யூஸ்ஃபுல்லான. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருளெல்லாம் வாங்கிட்டு வேறு வேறு பாக்ஸில் கூட போட்டு பேக் பண்ணாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டுக்குன்னு சொல்லிட்டு வாங்காமல் சில திங்ஸ் எல்லாம் நம்ம கிஃப்டாக வாங்காமல் தனியாக வாங்கியிருப்போம். அதையெல்லாம் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு பாக்ஸு கிடச்சா போதும்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து போட்டு பேக் பண்ணது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸு வேறு இருக்கும், உள்ளே வேறு இருக்கும். நிறைய பேர் நினச்சிக்காதீங்க வெளியில் வேறு என்னமோ போட்டிருக்கு, உள்ளே வேறு என்னமோ வச்சுருக்கீங்கன்னு. ஆக்சுவலி பெட் ஸ்ப்ரெட்டுன்னு மாதிரி போட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 300க்குள்ளே வருது. ஹேண்ட்பேக் இல்லை, இவங்க வந்து அடுத்த வருஷம் காலேஜ் போனாலே அதுக்கு வச்சுட்டு கொண்டு போகிற மாதிரியான ஒரு க்யூட்டான ட்ரெண்டியான பேக் தான். அடுத்த கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணலாம். அடுத்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கிஃப்ட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கிளிப்பு, பேண்டு அந்த மாதிரியான ஐட்டம் தான் இருக்கும். ஒரு பவுச்சுங்க, க்யூட்டான, அதாவது டைகர் பிரிண்ட் மாதிரியான பிரிண்ட்டில் ஒரு பவுச்சு. இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக கொண்டு போக தானே விரும்புகிறாங்க, குட்டியாக. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பாவுக்கு க்யூட்டாக குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தது. இதுவுமே சூப்பராக இருக்குது உங்களுக்கு. அடுத்த கிஃப்ட்டு வந்து பிரிக்கலாம். இதுவும் குட்டியாக இருக்குது, அதனால் கிஃப்ட்டும் வந்து குட்டியாக தான் இருக்கும். ஆனால் யூஸ்ஃபுல்லான கிஃப்டாக தான் இருக்கும். இந்த கிஃப்ட்லேயும் ஆக்சுவலி வந்து வாட்ச் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. பிரேஸ்லெட் டைப்பில் வாட்ச்சு. ஏன்னா அந்த பாக்ஸை பார்த்தா அப்படி தான் தோணுது. நான் எடுத்து ரொம்ப நாள் ஆனங்காட்டி மறந்துட்டேன். இப்போ ரெக்கார்ட் பண்ணும்போது பார்க்குறங்காட்டி தான் தெரியுது. பாருங்கள், வாட்ச்சு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பர் கலர் மாதிரியான கலரில் வாட்ச்சு ரொம்ப அழகாக இருந்தது. இது பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு, க்யூட்டான வாட்ச். அடுத்தது வந்து பிரிக்கலாம். அடுத்தது பிரிக்கும்போது காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பர் சூப்பரான கிஃப்ட்டு எல்லாமே வந்து பிரித்து பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தாங்க இந்த மாதிரி கிஃப்ட்டை பிரித்து பார்க்கும்போது. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யாராவது கிஃப்ட்டு கொடுக்குறாங்களோ இல்லையோ, யாராவோட கிஃப்ட்டை வந்து பிரிக்கணுன்னா ஒரு ஆர்வத்தோடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பார்ப்போம். அந்த மாதிரி ஆர்வமாக இருந்தது எனக்கும் ரொம்ப இதை பிரிக்கும்போது. சூப்பர் சூப்பரான கிஃப்ட்டு எல்லாமே.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீ செயின். அவங்களுக்கு அவங்க பேர் வந்து சர்ணிதா, அதனால் அவங்க பேர் போட்ட கீ செயின் ஒன்று வாங்கியிருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக குட்டி குட்டியாக. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியான கீ செயின் ஒரு 2-3. இங்கே பாருங்கள், ஒரு ஃபேண்டா மாதிரியான கீ செயின், காரில் உட்காந்து ஃபேண்டா போகிற மாதிரியான ஒரு கீ செயின் அழகாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம குழந்தைங்க விளையாடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வந்தோடனே என் பையன் வந்து அதை வாங்கிட்டான். அவங்கக்கிட்ட இருந்து அதை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆர்வமாக வாங்கிட்டான். அடுத்தது பிரித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அவன் கையில் வச்சு காட்டுறான். இந்த மாதிரி வந்து ஓட்டிக்கலான்னு சொல்லிட்டு காட்டுறான். அழகாக இருக்குது. அதுவுமே ஒரு சின்னதாக ஒரு க்யூட்டாக கிஃப்ட்டு வாங்கினா கூட, கம்மி ரேட்டில் வாங்கினா கூட இந்த மாதிரி இது பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு அது. அடுத்த கிஃப்ட்டு. இப்போ வந்து ஒரு 7-8 கிஃப்ட்டு வந்து நம்ம பிரித்து பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷும் நெயில் பாலிஷ் ரிமூவரும். ஏன்னா கேர்ள்ஸுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரி, இது ரிமூவர் இல்லை. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் ஷைனிங்காக தெரியறதுக்கு நெயில் பாலிஷ் போடுவாங்க இல்லையா, ஒரு கோட்டிங் மேலே நெயில் பாலிஷ் மேலே கோட்டிங் கொடுக்கறது. அது நான் சடனாக பார்த்தோன்னா ரிமூவர்னு நினச்சிட்டேன். ஆக்சுவலி இது ரிமூவர் கிடையாது, இது ரிமூவர் இல்லை. அடுத்தது என்னங்கிறது பார்க்கலாம். அடுத்த கிஃப்ட்டு. ஆக்சுவலி இந்த பாக்ஸில் இருக்கிற கிஃப்ட்டு இருக்காது. நிறைய வந்து நாங்கள் அடிஷ்னலாக பேக் பண்ணது, வீட்டில் இருக்கிற அட்டைப்பெட்டியெல்லாம் போட்டு பேக் பண்ணது. இது பாருங்கள், இது குட்டியாக இன்னொரு ஹேண்ட்பேக்கு அழகாக இருக்குது. செயின் ஸ்லிங்கு டைப்லேயும் இது உள்ளே கொடுத்துருக்குறாங்க. உள்ளேயே வந்து ஸ்லிங்கும் இருக்குது. முயல் குட்டி மாதிரி இருந்தது இந்த ஹேண்ட்பேக்கு. ஸ்லிங்கு நம்ம லென்த்தாக போட்டுட்டு ஜீன்ஸு டாப்ஸு இதெல்லாம் போடும்போது இது போட்டு போனால் ரொம்ப அழகாக ட்ரெண்டியாக இருக்கும். அடுத்தது பிரிக்கலாம். இப்போ வந்து எவ்வளோ கிஃப்ட்டு பிரிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இது எல்லாமே உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட்டு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான திங்ஸாக தான் வாங்கி வாங்கி பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம். ஆக்சுவலி பெண் குழந்தைகளுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது. பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு பேட்டு பாலு ட்ரெஸ்ஸை தவிர பெருசாக எந்த ஐட்டமும் இருக்காது. பாருங்கள், இதுவுமே வந்து ஒரு ஸ்லிங்கு டைப்பில் ஹேண்ட்பேக் தான். இப்போ இருக்கிற பொண்ணுங்க ஒரு சின்ன ஃபோனும் பர்ஸு அதுக்கப்புறம் ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கிறது மட்டும்தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. நெக்ஸ்ட் இயர் அவங்க காலேஜ் போகும்போது இந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் எங்கள் அண்ணி வாங்கியிருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள்.
ரொம்ப சூப்பரான கிஃப்ட்டு. சூப்பரான கிஃப்ட் ஐட்டம். மேக்கப் செட்டு அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஐட்டம் நம்ம வந்து குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு நிறையா ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்தோன்னே எனக்கே கிடச்சிது. ரொம்ப எங்கள் அண்ணி வந்து பார்த்திங்கன்னா தேடி தேடி ஒவ்வொன்றையும் வாங்கியிருக்காங்க அவங்க பாப்பாக்காக. இது பாருங்கள், இது என் பையனுக்கு தான் யூஸ் ஆகும். ஆக்சுவலி இவளுக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனுக்கு யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக ராயல் என்ஃபீல்டு பைக்கு மாதிரி இருக்குது. ஸ்டீலில் செஞ்சுருக்காங்க, மெட்டலில் அழகாக இருக்குது. இது வந்து நம்ம கிஃப்டெல்லாம் வந்து கிஃப்டாக ஷோகேஸில் வச்சிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கிஃப்ட் ஐட்டம் ஒன்று. அங்கே பாருங்கள், பிரித்து பிரித்து அங்கே எவ்வளோ குப்பை சேர்ந்து கிடக்குதுன்னு பாருங்கள். இந்த கிஃப்ட் ஐட்டமும் ஒன்று பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேண்டு, அவங்களுக்கு யூஸ் பண்ணுற ஹேர் பேண்ட்ஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில். இங்கே பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்பில் வெல்வெட் டைப் இருக்குது, ஷிஃபானு, ஜார்ஜெட் மெட்டீரியலு, சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வந்து ஸ்டோன் வச்ச மாதிரியான ரப்பர் பேண்ட்ஸு, அந்த மாதிரி ஐட்டம். அதுவே வந்து ஒரு கிஃப்ட்டில் தனியாக வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி வச்சுருக்கு. ஒரு ஸ்டேஷ்னரி, ஒரு ஃபேன்சி ஐட்டமே இருக்கிற மாதிரி கடைக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. இதெல்லாம் வந்து பிரிக்கும்போது எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அடுத்த கிஃப்ட் வந்து பிரிக்கலாம். இன்னும் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் வந்து ஒரு 2-3 ஐட்டம் தான் இருக்குது, பார்க்கலாம். மோஸ்ட்லி எல்லாமே பிரிச்சாச்சு. இன்னும் ஒரு 2-3 ஐட்டம் தான். பிரிக்கும்போது என்ன மாதிரியே நீங்களும் ஆர்வமாக தான் இருப்பீங்கன்னு புரியுது. இந்த வீடியோ அவ்வளோ ஹாப்பியாக நான் எடுத்தேன் இந்த வீடியோ எடுக்கும்போது. இது வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டு, இல்லை சாரி, சீப்பு, லேடிஸ் யூஸ் பண்ணுறது தான். சீப்பு, காஜல், ஐலைனர் அந்த மாதிரி வந்து வாங்கியிருக்காங்க. இந்த கால பொண்ணுங்க எது எதை விரும்புவாங்க அந்த மாதிரி ஐட்டம் தான் அது. அடுத்த கிஃப்ட் வந்து பிரிக்கலாம். சூப்பர் சூப்பரான கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு.
அடுத்த கிஃப்ட் ஐட்டம் பிரிக்கும்போது என்னங்கிறத நம்ம பார்த்துப்போம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுச்சு ஹேண்ட்பேக் மாதிரி தான், பவுச்சுன்னு தான் நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம். அதுக்குள்ளே என் பையன் அந்த கிஃப்ட் எடுத்து அந்த பக்கம் ஓட்டிகிட்டு இருக்கான் சைடு கேப்பில். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுச், சூப்பராக இருக்குல்ல. இதுலேயுமே ஸ்லிங்கு டைப்பில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. குப்பையெல்லாம் எடுத்து வெளியில் போட்டு அதையெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க பாருங்கள். ஸ்லிங்கு டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான கிஃப்ட் இது. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அடுத்து வந்து இன்னும் ஒரு 2 கிஃப்ட்டோ 3 கிஃப்ட்டோ தான் இருக்குது, முடிஞ்சுது. 3 கிஃப்ட்டு இருக்குது. ஒன்று அவங்க வந்து பிரிச்சுட்ருக்காங்க, இன்னும் 2 இருக்குது. இந்த கிஃப்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சின்ன சின்ன கிஃப்ட் ஐட்டம் தான், பெருசாலாம் இல்லை. பட் இவ்வளோ கிஃப்ட்டு நம்ம வந்து வாங்கி கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. நம்ம அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் கம்மி விலையாக இருந்தாலும் பார்த்து பார்த்து செய்யும்போது அவ்வளோ இது பண்ணுறாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பவுச்சு தான், 2 டிஃப்ரெண்ட் டைப் பவுச். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இதெல்லாம். நான் இதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அண்ணியை ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணேன். இந்த மாதிரி பார்த்து பார்த்து யாருனாலையும் வாங்க முடியாது. அதனால் ரொம்பவே நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அப்ரிஷியேட் பண்ணேன். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கும் இந்த நம்ம குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி கிஃப்ட் ஏதாவது ஒன்று வாங்கி தரணும் அப்படிங்கிற ஆர்வம் நம்மளுக்கும் வரும். அந்த குழந்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது இன்வால்மெண்ட்டாக இது பண்ணவும் செய்வாங்க. நிறைய பேர் வந்து இவ்வளோ வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. குழந்தைங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கும்போது அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணாலும் பரவாயில்லன்னு தான் தோணும். இது பாருங்கள், இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி தான் இது. அழகாக இருக்குது, இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே எவ்வளோ கிஃப்ட்டு வந்து இப்போ வரைக்கும் நம்ம பிரிச்சிருக்கோம் பாருங்கள். இன்னும் கடைசியாக லாஸ்ட் ஒன்று அது மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் எங்கள் அண்ணிக்கு எப்படி யோசனை வருதுன்னு தெரியல. யாராவது ஒருத்தருக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனசில் நிற்கிற அளவுக்கு நல்லா யோசித்து பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட பிடிச்ச விஷயமே அதுதான். அடுத்தவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்வாங்க. ஏதோ கடமைக்கு செஞ்சோன்னு வந்து செய்ய மாட்டாங்க எப்பயுமே. யாருக்காக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றையும் வந்து நம்ம ரிலேஷனுக்கு எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவாங்க. அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும், எல்லாத்தையுமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுற விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டு, ஒரு 4-5 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் பிரேஸ்லெட்டு பாருங்கள். எவ்வளோ அழகழகாக குட்டி குட்டியாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல.
இதெல்லாம் வந்து காலேஜ் போகும்போது நம்ம வெஸ்டர்ன் டைப் ட்ரெஸ் போடும்போது போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். நாட்டு டைப்லேயும் இருக்குது, நம்ம லாக் பண்ணுற மாதிரியும் இருக்குது, ப்ரெஸ்ஸிங் டைப்லேயும் இருக்குது. ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. அழகாக இருக்குது. இந்த நாலுமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த பாப்பாவை கையில் போட்டு காட்ட சொன்னோம், சரின்னு சொல்லி போட்டு காட்டுறாங்க. ஏன்னா எல்லா கிஃப்ட்டையும் பிரித்து முடிச்சாச்சு, நீ என்ன போட்டு காட்ட வேண்டியது தான். அதனால் வந்து அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போட்டு காட்டு அப்படிங்கிறாங்க. அதனால் போட்டும் பார்க்குறாங்க. அவங்க கைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது அவங்க கைக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம வெஸ்டர்ன் டைப் ட்ரெஸ் போடும்போது போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு செல்ல குழந்தைக்கு இந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட் வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம பழைய நினைவு வருது. நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி தான் ஸ்கூலுக்கு கொடுத்தா அனுப்புவாங்க. பட் அதுவே நம்மளுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம பெற்றவங்க நம்மளுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷம்தான். இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு நிறைய வந்து ஆப்ஷனல் இருக்குது கிஃப்ட் கொடுக்குறக்கு. இந்த வீடியோ உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண் குழந்தை உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா இதை பார்த்து நீங்களும் ஐடியா கிடைக்கும், அந்த குழந்தைகளுக்கு எந்த மாதிரி வாங்கி தரலாம் அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இவ்வளோ செலவு பண்ணுமான்னு. தயவு செஞ்சு அவங்க பர்த்டேக்காக வாங்கி கொடுத்தது நெகட்டிவாக யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. இதில் உங்களுக்கு என்ன கிஃப்ட் பிடிச்சிது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பர்த்டேக்காக வாங்கி கொடுத்ததுனாங்காட்டி எதுலேயுமே நான் ரேட் சொல்லவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் நான் இந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு போனேன் அப்படின்னா அங்கே இருக்கிற கலெக்ஷன் பார்த்து உங்களுக்கு நான் ரேட் எடுத்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸ் கூட அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான vlog செக்கு நம்ம வந்து நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் நம்ம சேனலில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசு புதுசாக நம்ம வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனல் வந்து சீக்கிரமாக 1 lakh reach பண்ணணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே தேவை. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. ஸோ ரொம்ப நன்றி. Thank you.